ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. மார்கழி அதிகாலை எழுந்து நீராடி முற்றம் தெளித்து கோலமிட்ட மங்கையர் குடத்தில் தூய நீர் எடுத்து அருகில் இருக்கும் அரச மரத்தடி பிள்ளையாரை தேடிச் செல்வர். ஒவ்வொரு பெண்ணும் தனித்தனியாக தாம் கொண்டு வந்த நீரால் பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்து விபூதி சந்தனம் குங்குமம் வைத்து மலர் சூடி அலங்கரித்து பின்னர் பிள்ளையாரை வலம் வந்து வணங்கி இல்லம் திரும்புவர். வரும் வழியில் கிடைத்த பூசணி பூக்களை எல்லாம் பறித்து வருவர். வீட்டிற்கு வந்ததும் பசுஞ்சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வாசலில் கோலத்தின் மத்தியில் வைத்து சாண உருண்டையின் தலையில் பூசணி பூவை செருகி மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுவர். இது மார்கழி முப்பது நாளும் நடக்கும். இச்சாண பிள்ளையாரை வரட்டியாக சேகரித்து காணும் பொங்கல் என்று ஆற்றில் விடுவது மரபு. இத்தகு சீர்மிகு வழிபாடு நல்ல கணவனை தேடியே நடக்கும் பாவை நோன்பின் வழித்தோன்றலே. இன்று மார்கழி இருபத்தி ஒன்றாம் நாள் ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலிருந்து இருபத்தி ஒன்றாம் பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே. அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினிலே தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாயிற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போல போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். இதன் பொருள், பால் பாத்திரங்கள் நிறைந்து பொங்கி வழியும்படியாக இடைவிடாமல் பாலைச் சுரக்கின்ற வள்ளல் தன்மையுடைய பெரிய பசுக்களை உடைய நந்தகோபன் பிள்ளையே, எழுந்திருப்பாயாக. அடியாரை காப்பதில் அக்கறை உடையவனே, பெருமையுடையவனே, உலகத்தில் அவதாரம் செய்த ஒளியே, துயில் நீங்கி எழுவாயாக. பகைவர் உன்னை எதிர்ப்பதற்குரிய ஆற்றலை இழந்து எதிர்நிற்க மாட்டாமல் உனது வாயிலிலே வந்து உன் திருவடிகளை வணங்குவதைப் போல நாங்களும் உன்னை புகழ்ந்து பல்லாண்டு பாடிக்கொண்டு வந்தோம். இவ்விருபத்தி ஒன்றாம் பாசுரத்தில் கோதை துயிலுணர்த்திய பெண்களுள் தானும் ஒருத்தியாக நப்பின்னை பிராட்டியும் ஆயர்குல நங்கையருடன் சேர்ந்து கண்ணனின் குணங்களை பாடி எழுப்புவதாக அமைத்திருக்கிறாள். மன்னாதி மன்னரெல்லாம் உன் காலில் விழ காத்து கிடப்பது உன்னிடம் உள்ள அச்சத்தால். ஆனால் நாங்கள் அவர்களைப் போல பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அல்ல. நாங்கள் வா என்று அழைத்தால் நீ வர வேண்டும். மறுத்தால் உன்னை எங்கள் அன்பெனும் கயிற்றால் கட்டி போட்டு விடுவோம். அப்போது நீ தப்பவே முடியாது என்கிறார்கள் ஆயர்குலப் பெண்கள். ஆம், ஆண்டாள் மாலைக்குள் புதைந்து கிடந்த ஒரு தலைமுடியால் அந்த அரங்கனையே கட்டி போட்டாள். இது பக்தியின் உச்ச நிலை.
நாமும் பகவானிடம் நம்மை அர்ப்பணித்து விட்டால் அவரால் நம்மிடமிருந்து தப்பி ஓடவே முடியாது என்பதை நாமும் உணர்வோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.